அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அவனிதனிலே பிறந்து மதலையெனவே தவழ்ந்து அழகு பெறவே நடந்து இளைஞோனாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். அருமழலையே மிகுந்து குதலை மொழியே புகன்று அதிவிதமதாய் வளர்ந்து பதினாறாய். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். சிவகலைகளாகமங்கள் மிகவும் மறையோதும் அன்பர் திருவடிகளே நினைந்து துதியாமல். தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியே நெய்யுன்றன் நடி சேராய். தெரிவையர்கள் ஆசை மிஞ்சி வெகு கவலையாய் உழன்று திரியுமடியே நெய்யுன்றன் நடி சேராய். மௌன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மௌன உபதேச சம்பு மதியருகுவேணி தும்பை மணிமுடியின் மீதணிந்த மகதேவர். மணமகிழவே இணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலாம். மணமகிழவே இணைந்து ஒரு புறமதாக வந்த மலைமகள் குமார துங்க வடிவேலாம். பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா. பரமபதமாய செந்தில் முருகனெனவே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பரமபதமாய செந்தில் முருகனெனவே யுகந்து பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே. பழனிமலை மேலமர்ந்த பெருமாளே.